Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். அப்கமிங் பயங்கர ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக். கண்டிப்பாக இது வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இந்த ஒரு தருணத்தில் நம்ம தங்கமயிலோட உண்மை வந்து வெளியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் யாருக்கு வந்து வெளியில் வந்திருக்கு அப்படின்னா அவங்களோட ஓரகத்திகள், அதாவது நம்மளோட ராஜி, மீனா, அவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட, அதாவது தங்கமயில் அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்க அந்த விஷயத்தை வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக ராஜி மீனா கேட்டு ரொம்பவே ஷாக் தான் ஆகுறாங்க அந்த இடத்துல. இங்கே தங்கமயிலும் உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆமாம், இது எல்லாமே போலி நகை தான், 80 சவரனில் வந்து 8 சவரன் தான் ஒரிஜினலு, மீதி எல்லாமே போலி அப்படிங்கிற உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாங்க. இந்த உண்மையை ஒத்துக்கிட்டாலும் லாஸ்ட் டைம் வந்து நம்ம தங்கமயில் வந்து ராஜிக்கு மீனாவுக்கெல்லாம் பண்ணதை எல்லாத்தையுமே மறந்துடுறாங்க மீனாவும் ராஜியும். ஆனால் அவங்களோட கேரக்டர் இதுதான் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து தங்கமயிலை போட்டு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கல. இந்த விஷயத்த இப்படியே விட்டுருங்க, மறந்துடலாம், இதை வந்து வெளியில் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அப்பாவும் வந்து அங்கே ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, மயிலோட வாழ்க்கையை காப்பாற்றுங்கன்னு சொல்லி. அதே மாதிரி இவங்களும் இந்த இடத்துல உண்மையை சொன்னால் மயிலோட வாழ்க்கை வந்து வீணாக போயிடும் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே, மீனாவும் சரி ராஜியும் சரி, வாயை திறக்காம சைலண்ட்டாக தான் மெயின்டைன் பண்ண போகிறாங்க. ஏற்கனவே ஒரு உண்மை இந்த பக்கம் ஒளிஞ்சு கிடக்கு, இன்னொரு உண்மையும் இப்போ ராஜிக்கும் மீனாவுக்கும் தெரிய வந்திருக்கு. இந்த உண்மை சீக்ரெட்டாகவே இருக்க போகுதா இல்லை அப்கமிங்கில் யார் மூலியமாவது வெளியில் வரப்போகுதா? ஆனால் கண்டிப்பாக ராஜி மீனா இவங்க மூலியமாக வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. இன்னொரு பக்கம் இங்கே அரசி பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்காரு நம்மளோட ராஜியோட அண்ணா. அது ஒரு ட்ராக் வந்து போயிட்டு இருக்கு. பாப்போம், வெயிட் பண்ணி. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்காக இருக்க போகுது. கண்டிப்பாக ராஜி அண்ட் மீனா ரெண்டு பேருமே தங்கமயிலுக்கு சப்போர்ட்டிவாக வெளியில் சொல்ல மாட்டாங்க. இதுதான் அப்கமிங் ட்ராக்கு.